Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths எண்களும் தொடர்வரிசைகளும் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி எட்டில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூன்று ப்ளஸ் அப் டு என்னின் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க அறுநூத்தி அறுபத்தி ஆறு எனில் என்னின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றிலிருந்து ஆரம்பித்து என் வரையிலான இயல் எண்களின் கூடுதல். ஸோ ஒன்றிலிருந்து என் வரையிலான இயல் எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா தெரியும். அந்த ஃபார்முலாவில் அறுநூத்தி அறுபத்தி ஆறுங்கிறது கூடுதல் மதிப்பாக வைத்து நம்ம எண்ணின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டோம். முதல் என் இயல் எண்களின் கூடுதல் equal to n into n plus one by ரெண்டு. ஸோ இதுக்கான மதிப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க. முதல் என் இயல் எண்களின் கூடுதல் மதிப்பு அறுநூத்தி அறுபத்தி ஆறு. ஸோ இதுக்கான மதிப்பு தான் நமக்கு கொடுத்துட்டாங்க அறுநூத்தி அறுபத்தி ஆறு. ஸோ இதிலிருந்து என் மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ என்னால் உள்ள பெருக்கிறோம். N into n n square plus n பெருக்கல் ஒன்று என் வகுத்தல் ரெண்டு ஈக்குவல் டு அறுநூத்தி அறுபத்தி ஆறு. அடுத்த ஸ்டெப்பில் இங்கே வகுத்தல்ல இருக்கிற ரெண்டானது அந்த சைடு பெருக்கல்ல போகுது. So n square plus n மட்டும் சமன்பாட்டின் இடது பக்கம் இருக்கும், ரெண்டு அந்த சைடு பெருக்கல்ல போகுது. ஸோ அறுநூத்தி அறுபத்தி ஆறு பெருக்கல் ரெண்டு. So n square plus n equal to இதை ரெண்டால் பெருக்கிறோம். ஆறு ரெண்டா பன்னிரெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு ஒன்று பதிமூன்றுக்கு மூன்று மீதி ஒன்று, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு ஒன்று பதிமூன்று. ஸோ இப்போ இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு இந்த சைடு நமக்கு மைனஸில் வருது. So n square plus n minus ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இது வந்து நமக்கு ஒரு இருபடி சமன்பாடு. ஸோ இந்த சமன்பாட்டின் தீர்வு கண்டுபிடிக்கிறது மூலமாக என்னின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நமக்கு பெருக்கற் பலனில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கிடைக்கணும், கூடுதல் பலனில் எண்ணின் கெழுவான ஒன்று கிடைக்கணும். முப்பத்தி ஏழையும் முப்பத்தி ஆறையும் எடுக்கிறோம். ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு மீதி நான்கு, ஆறு மூன்றா பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் நான்கு இருபத்தி ரெண்டு, மூகையிலா இருபத்தி ஒன்றுக்கு ஒன்று மீதி ரெண்டு, மும்மூணா ஒன்பது ப்ளஸ் ரெண்டு பதினொன்று. ஸோ ரெண்டு மூன்று மூன்று ஒன்று. ஸோ இது நமக்கு முப்பத்தி ஏழையும் முப்பத்தி ஆறையும் பெருக்கும்போது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கிடைக்குது. ஸோ முப்பத்தி ஏழையும் முப்பத்தி ஆறையும் சூஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து நமக்கு அடையாளம் மைனஸில் வரணும். ஸோ முப்பத்தி ஆறுக்கு அடையாளம் மைனஸாக போட்டோம் அப்படின்னா முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஆறை கழிக்கும் போது ஒன்று கிடைக்கும். இது ரெண்டையும் பெருக்கும்போது மைனஸ் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கிடைக்கும். இந்த மாதிரியாக ரெண்டு காரணியை சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த காரணிகளை வச்சு டைரெக்டாக நம்ம எழுதிடலாம். என் ப்ளஸ் முப்பத்தி ஏழு பெருக்கல் என் மைனஸ் முப்பத்தி ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் நமக்கு தேவையான காரணி. ரெண்டையும் ஜீரோவுக்கு சமப்படுத்துகிறோம். என் ப்ளஸ் முப்பத்தி ஏழு equal to zero, n minus முப்பத்தி ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. இந்த சைடு எண்ணுக்கான மதிப்பு முப்பத்தி ஏழு அந்த சைடு போகும்போது மைனஸ் முப்பத்தி ஏழாக கிடைக்கும். இந்த சைடு முப்பத்தி ஆறு மைனஸ்லேருந்து அந்த சைடு போகும்போது ப்ளஸ் முப்பத்தி ஆறாக கிடைக்கும். நமக்கு எண்ணின் மதிப்பு, எண்ணானது நமக்கு இங்கே எண்ணிக்கை, எண்ணிக்கை எப்போதுமே நமக்கு மைனஸில் இருக்காது. ஸோ நம்ம மைனஸ் முப்பத்தி ஏழுங்கிற இந்த மதிப்பை எடுக்க முடியாது. இதுதான் நமக்கு தேவையான எண்ணின் மதிப்பு. ஸோ நமக்கு கணக்கில் எண் மதிப்பு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க, கண்டுபிடிச்சாச்சு.
நமக்கு கணக்கில் முதல் n இயல் எண்களின் கூடுதல் ஈக்குவல் டு அறுநூத்தி அறுபத்தி ஆறுன்னு கொடுத்துட்டு n மதிப்பாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ முதல் n இயல் எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலாவை பயன்படுத்தி இந்த சைடு பிரதியிட்டு அதற்கான மதிப்பாக அறுநூத்தி அறுபத்தி ஆறை வைத்து ஒரு இருபடி சமன்பாடு நமக்கு கிடைக்குது. அதை தீர்க்கிறது மூலமாக n மதிப்பை கண்டுபிடிச்சாச்சு.